நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் அதிகமான பொதுமக்கள் கூடும் இடமான மூஞ்சிக்கல் பிரதான சாலையில் ஒற்றை காட்டெருமை உலா வந்ததால் பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம். வனத்துறையினர் பாதுகாப்பாக காட்டெருமையை விரட்டி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமை கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் அதிக பொதுமக்கள் கூடும் இடமாகவும் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் மூஞ்சிக்கல், ஆனந்தகிரி உள்ளிட்ட பிரதான சாலைகளில் ஒற்றை காட்டெருமை திடீரென உலா வந்ததால் சாலையில் நடந்து சென்ற பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். மேலும் இந்த சாலையை கடக்க முடியாமல் இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் பயணம் மேற்கொண்டவர்கள் காட்டெருமையை பின்தொடர்ந்து ஊர்ந்தபடி சென்றனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் காட்டெருமையை பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் விரட்டி சென்றனர். இதனால் மூஞ்சிக்கல் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி நகர்ப்பகுதிகளில் உலா வரும் காட்டெருமைகளை தடுக்கவும் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதற்கு முன் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்களிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. News Twenty One செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.